மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டுமல்ல இந்த பதிவு. தமிழர் என்று சொல்லிக்கொள்ளும் ஏ தமிழா, ஓ தமிழா, பேசு தமிழா, தமிழா தமிழா, போ தமிழா, வா தமிழா எல்லா தமிழர்களுக்கும் மட்டுமல்லாது தொடர்ந்து எங்கள் மேல் காழ்ப்புணர்ச்சியோடு, எங்கள் உரிமைகளின் மேல், எங்களுடைய கோவில் உரிமைகள் மேல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் பிற சமூகங்களுக்கும் சேர்த்து இந்த பதிவை நான் இங்கே பதிவிடுகிறேன். சமீபத்தில் சங்கரன் கோவிலில் உக்கிரபாண்டியனுடைய உருவப்படத்தை தேவேந்திரர்கள் பதாகைகள் வைக்கக்கூடாது என்று காவல்துறையை தூண்டிவிட்டு சில வேலை பார்த்தாங்க. அதே மாதிரி இங்கே இன்றைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் சாதிய சம்பந்தப்பட்ட எந்த டிஷர்ட்ஸும் போடக்கூடாது, செய்யக்கூடாது என்று ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காங்க கோர்ட்டில் போயிட்டு. அதாவது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன பண்ணினாலும் தேவேந்திரனுடைய மரபு வழி உரிமைகள் என்பது கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டது. அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு வருஷம் நிப்பாட்டலாம், நீங்க ரெண்டு வருஷம் நிப்பாட்டலாம். ஆனா அதுக்கடுத்து எப்பனாலும் எங்களுடைய மரபு வழி உரிமைகள் உண்டு. தேவேந்திரனுக்கு இந்திர குலத்து சேர்ந்த தேவேந்திர குடும்பருக்கு மட்டுமே பரிச்சட்டம் கட்ட வேண்டும், குடும்பர் தவிர்த்து வேறு யாரும் பரிச்சட்டம் சூட கடவதல்லாது என்று ஐயம்பேட்டை கல்வெட்டு, அபிமுக்தேஸ்வரர் கோவில் ஐயம்பேட்டை கல்வெட்டு, சோழர் கால கல்வெட்டு தெரிவிக்கிறது. இப்படி யாருக்காவது எங்களை எதிர்க்கும் எந்த சமூகத்திற்காவது இந்த மாதிரி கல்வெட்டு பெருமைகள் இருக்குதா? கிடையாது. அதனால இப்ப வந்து இந்த கோவில் சம்பந்தப்பட்ட இந்த சங்கரன் கோவிலாக இருக்கட்டும், இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலாக இருக்கட்டும், இரண்டு க கோவில்களிலும் ஒரே மாதிரியான க ஒரு கல்வெட்டுகள் அங்க இருக்கு. இது வந்து கிட்ட கொஞ்சம் தான் வேறுபடும். இது வந்து பிற்கால நாயக்கர் ஆட்சியில், திருமலை நாயக்கர் ஆட்சியில் இது வெட்டப்பட்டது. இதனுடைய சாராம்சம் என்னன்னா, இதுல வந்து ஒரு டிஸ்பியூட், தேவேந்திர குடும்பர் என்பவருக்கும் பறையர் என்பவருக்கும் ஒரு பிரச்சனை வருது. தேவேந்திர குடும்பருக்குரிய உரிமைகளை பறையர்கள் எங்களுக்குரியது என்று அவர்கள் கோர்ட்டுக்கு போ ஒரு அந்த டிஸ்பியூட்ல வருது. அது திருமலை நாயக்கர் மன்னர்கள் கொடுத்த, பழைய மன்னர்கள் கொடுத்த செப்பேட்டை பார்த்து அதுல ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுல என்னன்னா, வைவாவிச விசுவா சாரி விசுவாவச வைகாசி திங்கட்கிழமை உத்திராடமும் பெற்ற நாள் தேவேந்திர குடும்பன் பலாத்துப்படி முன்னெடுத்த துவாபர யுகத்தில் உக்கிரபாண்டியனும் சேரனும் சோழனும் உலகம் வறுமைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது என்று இந்த இது ஆரம்பிக்குது. இதுல வந்து துவாபர யுகம் என்றால் கிட்டத்தட்ட இன்றைக்கு சொல்லப்படுவது கிமு மூவாயிரம் என்று சொல்கிறார்கள். அதாவது ஒரு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணனுடைய காலம் இது. நாலாயிரத்தி ஐநூறு டு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆக்சுவலி பொதுவாக புராணங்கள் என்றால் அதெல்லாமே அனக்டோட்ஸ் என்று சொல்வார்கள். இதெல்லாம் வந்து நம்ம அதுல இருக்கிற உண்மைகளை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கணும், அந்த கதைகளை அதிகமா எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி இந்த இதுலயுமே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஏனால் உண்மையான செப்பேடு திருமலை நாயக்கர் கையில போயிடுச்சு, அதை கொஞ்சம் திரித்து தான் இந்த கல்வெட்டும் பொறிக்கப்பட்டிருக்குது. இது ஆயிரத்தி அறுநூறுகளில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. இதுல என்னன்னா, உலகம் வறுமைப்பட்டு கொண்டு ஐந்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடி உலகம் வறுமைப்பட்டு மழை இல்லாமல் இருக்கும் பொழுது சேரனும் சோழனும் பாண்டியனும் போய் தேவேந்திரனிடத்தில் மழை கேட்டார்கள் இதுல வருது. ஆனால் ஆக்சுவலா தேவேந்திரன் தேவேந்திரன் என்பது ஒரு காடு, அதே சமயத்தில் இந்திர பதவி அடைந்த இந்திர பட்டம் அடைந்தவன் ஒரு பாண்டியன், அதுதான் உண்மை. அப்ப தேவேந்திரன்ட்ட போய் அவங்க கேட்கல. இது வந்து திருவிளையாடல் புராணத்துல என்னக்குதான் பாண்டியருடைய குலகுருவான அகத்தியரிடம் போய் கேட்கிறார்கள். அவர் என்ன சொல்றாரு? சோமவார விரதம் இருக்க சொல்கிறார். சோமவாரதம் என்றால் திங்கட்கிழமை விரதம். சோ சோமவாரதம் சோமவார விரதம் இருந்து சேரனுக்கும் சோழனுக்கும் மழை மழை கிடைச்சிருச்சு, அவங்க போயிடுறாங்க. ஆனால் பாண்டிய நாட்டில் இன்னும் மழை கிடைக்கல, அது இன்னும் வந்து வறட்சியா இருக்கும்போது பாண்டியன் தன்னுடைய அந்த விரதத்தை தொடர்கிறான். எப்படி? அவன் தவம் இருக்கிறான், ஒற்றைக்கால் தவம் இருக்கிறான். இருந்து அவனே தேவேந்திரனாக அங்கே மாறுகிறான். எப்படின்னா, இந்திர இந்திரன் இந்திரத்துவம் என்பது பஞ்ச வாய்மை கண் காது மூக்கு என்ற பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்துவது. அதை அதை சரியான வழியில் செலுத்தி அந்த அஷ்டமா சித்திகள் என்ற அனிமா மகிமா கரிமா லகிமா பிராக்ஞம் என்று அந்த மூலாதாரத்திலிருந்து சகஸ்ரம் வரைக்கும் செல்லக்கூடிய இது எல்லாமே ஆன்மீகம், அதெல்லாமே என்று செல்லக்கூடிய அந்த சக்தியை அவன் ஏற்றி அவனே இந்திரத்துவம் அடைந்து அவன் தன்னுடைய நாட்டுக்கு மேகங்களை தருவித்து மழையை கொண்டு வருகிறான். அவனே இந்திரனாக மாறுகிறான். அது அப்படிங்கிறது தான் அது அர்த்தம். இருந்து அவன் என்னென்ன கொண்டு வருகிறான் என்றால், மா பலா வாழை என்ற கண் கண்ணல் என்றால் கரும்பு, சொன்னல் என்றால் சோளம், சாழி விதை, பனை வித்துக்கள் என்று பனை வித்து, மஞ்சள், இஞ்சி என்று பனை வித்துக்கள் என்று எல்லா வித்துக்களையும் கொண்டு கொண்டு வந்து நான்கு கைப்பிடி குடும்பத்தாரை கூட்டிட்டு வர்றான்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து அதுல ட்விஸ்ட் இருக்கு. மூத்தவனுக்கு தேவேந்திர பட்டம் கட்டினார் என்று வருகிறது. ஆனால் ஆக்சுவலி இதையே வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கல்வெட்டில் நான் திரு தொல்லியல் அறிஞர் நாகசாமி, மறைந்த நாகசாமி என்ன இங்கிலீஷ்ல அழகா எழுதுறாரு சவுத் இந்தியன் எபிகிராஃபில. This எஃபோனிமஸ் பர்சன் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். திஸ் எஃபோனிமஸ் என்றால் தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொள்வது. அதாவது பாண்டியன் தனக்குத்தானே தேவேந்திர குடும்பன் என்று பட்டம் சூட்டிக் கொள்கிறான். This eponymous person become Devendra Kudumban and the three others got the title of Variyan, Akkasalai and Ilanthari. இளந்தாரியா அது இளந்திரையனா எனக்கு எனக்கு அதுக்கு ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதை வந்து இன்னும் டிசிபேட் பண்ணணும் திருப்பி ஒரு தடவை. ஸோ இந்த மாதிரி பட்டங்கள் கொண்டவர்கள் பனிரெண்டாயிரம் ஒரே நாளில் பனிரெண்டாயிரம் கிணறு கிணறு வெட்டினார்கள். பாசனத்திற்காக கிணறு வெட்டியதால் மகிழ்ந்து அவர்களுக்கு என்னென்ன இதெல்லாம் வந்து வேந்தன் கொடுக்கிறான் என்றால், வெள்ளானை, வெள்ளை வட்டக்குடை, செருடிக்குடை, சேரு சேருடிக்குடை என்று சொல்வார்கள். செருடி என்றால் சேற்றில் ஆடும் குடை என்று அர்த்தம். சேற்றில் என்றால் மருதநில வயல்களுக்கு போனாலுமே அவர்கள் வந்து அந்த குடையில் தான் இருப்பார்கள் என்றது தான் வெள்ளை. அது மாதிரி வெள்ளை வட்டை குடை, வெண்குடை என்பது வேந்தர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடியது. அது மட்டுமல்லாது அவர்களுக்கு பஞ்சவன் விருது கொடுக்குறாங்க. பஞ்சவன் என்றால் பாண்டியனுக்கு மட்டுமே பஞ்சவன் விருது, வேற யாருக்கும் கிடையாது. இந்த பஞ்சவன் விருதை பெற்றவர்கள் தேவேந்திர குடும்பர்கள் மட்டும்தான். ஸோ பஞ்சவன் விருது மட்டுமல்லாது என்னென்ன கொடுக்குறாங்க பாருங்க. வெள்ளை வட்டை குடை, செருடி குடை, பகல் பந்தம், பாவாடை, ரெட்டை சிலம்பு, ரெட்டை கொடுக்கு. நன்மைக்கு ஏசு, ஏசு என்றால் பதினாறு பந்தம் கால். நன்மைக்கு பதினாறு பந்தம் காலும், துன்மைக்கு மூன்று தேரும். துன்மை என்றால் வீட்டில் ஏதாவது ஒரு எந்த நிகழ்ச்சி கெட்ட நிகழ்ச்சி நடந்துருச்சு என்றால் மூன்று தேர் கட்டி, அதாவது தேவேந்திரர் எல்லாம் படுக்க வச்சு எடுத்துட்டு போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா சொல்வார், நான் இறந்துட்டா என்னைய உட்கார வச்சு ராஜா மாதிரி ரெண்டு பக்கம் என்னுடைய பேரன் பேத்திகள் சாமரம் வீசி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவார் அடிக்கடி. அந்த மாதிரி உட்கார வைத்து தேர் கட்டி தான் எடுத்துட்டு போகணும். அதுவும் வந்து இப்போ செங்கோட்டை பாண்டியர்கள் இங்கே வந்து செங்கோட்டை பட்டிக்கு வந்தார்கள், அங்கேருந்து அவங்கெல்லாம் வந்து ரெட்டை தேருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ரெ அந்த மாதிரி என்று மூன்று தேர் சொல்கிறாங்க. மூன்று தேர் நன்மைக்கு, சாரி துன்மைக்கு மற்றும் தேரும் பஞ்சவன் விருதும் ஏ அ மேளமும், ஆனால் பத்து பதினாறு மேளம் கட்டளையிட்டு நடக்கிற காலத்தில் பறையர் தங்களுக்கும் இந்த வரிசை உண்டென்று விண்ணப்பிக்கிறாங்க. யார்கிட்ட? திருமலை நாயக்கர்கிட்ட. அப்போ என்ன பண்ணுறாங்க, ப பழைய அப்போ என்ன குட்டி குடும்பன், அல்லா அல்லா கர்த்த குடும்பன் என்னமோ பேர், அந்த இதெல்லாம் சரியா வரல. இதெல்லாம் இவர்கள்லாம் ஏறி சமூகம் ஏறி ஆதிபூர்வம் ஆதிபூர்வம் ராஜாக்கள் கொடுத்த பட்டயம் பார்த்து பறையருக்கு உண்டான வரிசையாக மூன்று கால் பந்தம் மட்டும், இரு சிலம்பு, ஒரு கொடுக்கு, ஒரு பந்தம், ஒரு பாவாடை, த தண்டு தண்டி இல்லாத கொம்பில்லாத வீடு அப்படிங்கிறாங்க. கொம்பில்லாமல் வீடு கட்டுறது எனக்கு தெரியல எப்படின்னு. ஸோ வீடு துண்மைக்கு கட்டணம் கட்டி தான் அவங்க துண்மையே பண்ணணுங்கிறாங்க. They have to pay some அமௌண்ட்டுங்கிற மாதிரி கட்டளை இட்டோம் இப்படிலாம் சொல்லி கட்டளை இடுறாரு. குடும்பிகளுக்கு குதிரை குடை. இந்த குடும்பி என்கிற வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஈழக்குடும்பிகள் ஆரம்பித்து, விஷ்ணுவர்தன குடும்பிகள் கேரள எடக்கலில் ஆரம்பித்து, பூலங்குறிச்சி குடும்பிகள் தேவகுலத்து பச்சரிசில் மலை மேல் சேவித்த தேவகுலத்துக்கு குடும்பியர் என்று இந்த குடும்பி என்ற வார்த்தை இரண்டாயிரம் வருடங்களுக்கும் மேலாக கல்வெட்டுகளில் வந்து கொண்டிருக்கிற பெருமை மிகு சமூகம் எங்கள் சமூகம். குடும்பிகளுக்கு குடுமிகளுக்கு இரட்டை குடை, குதிரை குடையும் இட்டு, குடுமிகளுக்கு குதிரை குடையும் இட்டு இந்த இரட்டை கோட்டை விரைப்பாடு, அதாவது ரெண்டு கோட்டை ரெண்டு கோட்டை விரைப்பாடு விதைப்பாடு பண்ற அளவுக்குரிய நிலங்கள் கொடுத்துருக்காரு. நிலங்கள் கொடுத்து He is actually was very pleased about the இவங்களுடைய தேவேந்திரருக்கு இப்படிலாம் இருக்குன்னு திருமலை நாயக்கரை வியந்து திருமலை குடும்பன் என்று ஒரு பேரும் வந்து அந்த இடத்தில் நிலைநிறுத்திட்டு போறாரு அந்த பட்ட அந்த கல்வெட்டுகளில். ஸோ இது வந்து எங்கன்னா இதே மாதிரி பிரச்சனை ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் கரிவலம் வந்த நல்லூர் கரிவலம் வந்த நல்லூரிலும் பிரச்சனைகள் இந்த எல்லா இடத்திலும், அதாவது வேந்தர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு வேளாளர் பட்டமாக இருக்கட்டும் சரி, தேவர் பட்டமாக இருக்கட்டும் சரி, இப்படி பட்டங்கள் எல்லாமே வந்து பலர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. நாட்டார் பட்டம் முதற்கொண்டு பிள்ளை பட்டம் முதற்கொண்டு சில பேர் எடுத்திருக்கிறாங்க, பண்டார பட்டம் முதற்கொண்டு சில பேர் எடுத்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப பட்டங்கள் சிதறி இருந்திருக்குது. அதில் வந்து இந்த பட்டங்களை அபகரிக்கிறதுக்கு வரும் பொழுது பல இடங்களில் வந்து இங்கே மட்டும் அல்லாது புதுக்கோட்டையில் ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் பிரச்சனையாகி நெய் பானையில் கைவிட்டு கொதிக்கிற நெய்யில் கைவிட்டு பள்ளர்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டியிருக்கிறாங்க அப்படின்லாம் வருது. ஸோ இப்படிப்பட்ட விருதுகள் கொண்டு இந்த கோவில்களில் இவ்வளவு பெருமைகள் வாய்ந்த இடம் மட்டும் அல்லாது ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேவேந்திரர்கள் யாரும் இறந்தால் கரிச அந்த அந்த கரிசகுளம் என்னுடைய சொந்தக்காரங்க ஊர், என் என் தாயார் மல்லிவள நாட்டுக்காரி, மல்லி என்றால் மல்லி விளைவித்தவர்கள் தெரியுமா? மதுரை மல்லின்னு என்று இன்றைக்கு பெருமையோடு சொல்லி கொண்டிருக்கிற அந்த இடம் என்ன தெரியுமா? மல்லி விளைவித்த இடம். அந்த மல்லி என்கிற பக்கத்தில் அந்த ஊர் இருக்குங்க. மல்லி இங்கே மட்டும் மல்லி இல்லை, ஸ்ரீ ரங்கநாதருக்கு மல்லி அங்கே கொடுத்து விளைவித்து கோவிலுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க போன தலைமுறை வரைக்கும். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி பூக்கடை பஜார் வந்தது, எல்லாரும் அந்த மாதிரி மாறி போச்சு. அதே மாதிரி கோயம்புத்தூரில் மல்லி தோட்டம் போட்டு மல்லி விளைவித்திருக்கிறார்கள். ஸோ மல்லி வளநாடு என்ற அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இடத்தில் அங்கே வந்து எங்கள் திருவண்ணாமலையில் இருந்து நெசவு பண்ணி இன்னும் வந்து அவர்களுடைய பட்டு வந்து இதுக்கு போகுது, ரங்கநாதருக்கு போகுது. அங்கே யாரும் இறந்து விட்டால் கோவில் நடை சாற்றி அங்கே அவங்களுக்கு ப தெய்வத்துக்குரிய அத்தனை ப வஸ்திரங்களும் மாலைகளும் அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த உரிமைகள் எல்லாம் குடும்பிகளுக்குரிய குடும் உரிமையாக மரபு வழி உரிமைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த கோவிலுக்கு அதுக்கு பிறகு வந்த ஜமீனாக இருக்கட்டும், பாளையக்காரர்களாக இருக்கட்டும், ஏதாவது கட்டளைதாரர்களாக இருக்கட்டும், ஏதாவது செஞ்சிருப்பாங்க. அந்த உரிமைகளெல்லாம் நாங்கள் கேட்கவும் இல்லை, நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. ஆனால் எங்கள் உரிமைகளில் எங்கள் ம